என் அன்புக்கும் மதிப்புக்கும் வணக்கத்துக்குரிய Golden Sands Bakthi channel நிர்வாகத்திற்கும் கண்ணின் மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் கரம் சிரம் தாழ்ந்து பணிந்து பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். மகரம் யாரு? தை ஓர் எழுத்து. யாரு? சனீஸ்வரர். யாரு? அனுக்கிரகமும் அனுகூலமும் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான். அவர் எங்கே இருக்காரு? காலபுருஷனுக்கு 10. காலபுருஷனுக்கு ப்ரொபோஷனல், ஒன்றும் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லை, பூர்வ ஜென்மத்துக்கு உரியவர், கர்மத்துக்கு உரியவர், அஷ்டமாதிபதி. சந்திராஷ்டம் வருதுங்க, போகாதீங்க. வருஷம் பூரா சந்திராஷ்டம் வந்து தான் இருக்கும், போகாமல் இருக்க முடியுமா? அதற்குன்னு ஏதாவது ஒன்றும் வேண்டாம். ஒரு 5 தடவை, ஒரு 4 தடவை, ஒரு தடவை மானசீகமாக உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பெருனார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனிந்தம் காரான் மணி விளக்கே. ஒரு தடவை ஓம் விக்னேஸ்வராய ஓம் கர்த்தர் ஸ்தோத்திரம் அஸ்லாம் மலைக்கும் நல்லா வேண்டிட்டு போங்க. அல்லா என்னை காப்பாத்து, கர்த்தரே எனக்கு நல்ல வழியை காட்டு, நமசிவாயா நாராயணா அண்டெழுத்து குலனே நல்ல வழியை. ஒரு மானசீகமாக அந்த நாமத்தை ஒரு முறை கூறினால் போதும், என்ன கேட்டுன்னு உங்ககிட்ட கேட்பார். அப்படிப்பட்ட மானசீகமாக கேட்கணும், வெறும் உதட்டளவில் கேட்கக்கூடாது. அப்போ மகரத்துக்கு எப்படி இருக்கும் மகத்தான வெற்றி? எப்படி வெற்றி? பாதச்சனி. பாதச்சனி மட்டுமல்ல, பணிவாக இருக்கணும். சுயநலம் இருக்கும் உங்களுக்கு, வேற வேலை இல்லை. அப்போ எல்லா கஷ்டத்தையும் நீக்கி ஒரு வழியை கெடுக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்து விட்டது. விரயச்சனி போயிருச்சு, ஜென்மச்சனி போயிருச்சு, பாதச்சனி உங்களை நகர்ந்து கொண்டிருக்கின்றது. பாதச்சனி பலனுள்ள சனியாக இருக்கக்கின்றது. உங்களுடைய வயசை பார்த்து கொள்ளுங்கள். ஜாதக ரீதியாக உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வயசை பாருங்க. 10 வயசா படுறா, இல்லைன்னா ஹாஸ்டல் போ. 10th படிக்கிறியா, ஹாஸ்டலில் சேர்த்து விடுங்க. அப்பா அம்மா சொல்கிறத கேட்கலையே, ஹாஸ்டலில் சேர்த்து விடுங்க. +2 படிக்கிறேன்னா போங்க, ஹாஸ்டலில் சேர்த்து விடுங்க. அங்கே மொபைல்லாம் கிடையாது, கண்ட்ரோலாக இருக்காங்க. இப்போ எப்படியோ சொல்ல முடியாது, அங்கே உள்ளே பார்த்தா தானே தெரியும், போங்க. அதுக்குன்னு இருக்கும்ல. +2ல் நல்ல மார்க் எடுக்கணும், டாக்டராக போகணும், என்ஜினியராக போகணும், கலெக்டராக போகணும், ஐஎஃப்எஸ்ஸாக போகணும், வைஸ் பிரசிடண்டாக போகணும், செக்ரட்டரியாக போகணும். எவ்வளவு ஏக்கங்கள், எவ்வளவு தாக்கங்கள். இதுக்கு இடையில விளையாட்டுக்கள், இதுக்கிடையில் விளையாட்டுக்கள் இருக்குது, இதுக்கு நாட்டியம் இருக்குது, பாட்டு இருக்குது, நடிப்பு இருக்குது. அப்போ எல்லா தொழிலுக்கும் போகணும். அப்படி இருக்கும்போது நேரத்தை நாம் காலதாமதப்படுத்தக்கூடாது, நேரத்தை நமது காலதாமதப்படுத்தக்கூடாது. எனவே மகர ராசி நேயர்களுக்கு பாதச்சனியாக இருந்தாலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஒரு முறை தாங்க, இந்த ஒரு முறை உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கங்க. பாதச்சனி பலனுள்ள சனி எல்லாத்தையும் முடித்து எடுத்து கொடுத்துட்டாரு. சனீஸ்வரர் மாதிரி கொடுக்கவே மாட்டார். அவர் 9 நவகிரகங்களில் உங்கள் ராசிநாதன் ஒரு செகண்டு தான்.
அது குருவாக இருந்தாலும் சரி, சூரியனாக இருந்தாலும் சரி, சந்திரனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் 10 நிமிஷம். ஆனால் சனீஸ்வரர் கெடுக்கிறது ஒரு செகண்ட், கொடுக்கிறது ஒரு செகண்ட். இதில் 9 நவகிரகங்களில் சனீஸ்வரனுக்குத்தான் அந்த சூட்சமம், வேற யாருக்கும் கிடையாது. அப்போ உங்கள் ராசி சனீஸ்வரர் ராசி. அப்போ என்ன பண்ணுவார்? உங்களை எல்லாத்தையும் கெடுத்துட்டு இப்போ கொடுக்கக்கூடிய வாயில் கதவை திறந்திருக்கின்றார். கொடுக்கக்கூடிய வாயில் கதவை திறந்துள்ளார். நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுப்பார். நான் நிறைய பலமுறை சொல்லியிருக்கேன். எப்படி மகர ராசியில் இருக்கவங்க 3 பேருமே உங்களுக்கு சிக்கலானவங்க. எப்படி சிக்கல்? இடியப்ப சிக்கலாக இருக்கக்கூடியவங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊசி இல்லை ஊசி, அந்த ஊசி வந்து ஊசி கேட்குது. யாருக்கு ஊசி வந்து பார்க்குது? யார் கேட்குறது தெரியுங்களா? சல்லடை கேட்குது. சல்லடை வந்து ஊசியை பற்றி கேட்குறது, கீழ்த்தரமாக நினைக்குது. ஆனால் இங்கே சல்லடையில் எத்தனை ஓட்டை இருக்குது? நீ ஒரு ஓட்டை வச்சிருக்கிறியே, நீ ஒரு ஓட்டையை வச்சுக்கிட்டு சல்லடையில் எத்தனை ஓட்டை இருக்குது யாருக்கு தெரியும்? அந்த ஓட்டை கேட்குது. உனக்கு என்ன, உனக்கு என்ன அவ்வளவு கனம் அப்படின்னு கேட்குது சல்லடை கேட்குது. நேயர்கள் விளக்கமாக வேணும்னா கீழ்கண்ட நம்பருக்கு வாங்க, போனுக்கு வாங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்போ நாங்கள் எதுக்கு இருக்கிறோம்? எங்களுக்கு வேணும்ல, நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறோம்ல, எங்களுக்கு லைட் எரியுது இல்லை, வேணும்ல, கண்டிப்பாக வாங்க. அதுக்கான உங்களுக்கு அற்புதம்னு 2 பதில் இருக்கும். ஒவ்வொரு பழமொழியும் 2 பதில் உண்டு. அதாவது வெளி புழக்கத்தில் ஒரு கருத்து உண்டு, உள் உணர்வாக ஒரு கருத்து உண்டு. அதனால் மகர ராசி நேயர்களுக்கு என்ன கஷ்டம்? உத்திராட நட்சத்திரம், அதுக்கடுத்தது திருவோணம், அதுக்கடுத்தது அவிட்டம், மூணுமே பகையுள்ள நட்சத்திரம்ங்க. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், மகர ராசி திருவோண நட்சத்திரத்துக்காரவங்களை கடகராசி பூச நட்சத்திரத்தை சேர்க்காதீங்க. கடகராசி ஆயிலி நட்சத்திரத்துக்குரியவங்களை மகர ராசியில அவிட்ட நட்சத்திரத்தை சேர்க்காதீங்க. தயவு செய்து உங்களை பணிவாக கேட்டுக்கிறேன். எல்லாருமே சொல்லிடுவாங்க 7க்கு 7 சமசப்தமாக பொருத்தம் யா. ஆனால் அங்கே பொருந்தாது. இறைவன் விதி அங்கே என்ன நடக்குங்கிறது அவருக்கு தான் தெரியும். அதனால மிக கவனமாக, ஏன்னா 3 நட்சத்திரமுமே ஒளிக்கு உள்ள நட்சத்திரங்கள், 3 நட்சத்திரமே ராஜ கிரகத்துக்கு உரியது. அங்கே இருக்கக்கூடிய வீடு ஷேடு, அங்கே இருக்கக்கூடிய வீடு நிழல் கிரகம். அதனால தான் அந்த சிக்கல். அதை கவனத்தோட வச்சுக்கிட்டு உங்கள் தசாபுத்தியை பார்த்து கொண்டு நீங்கள் இந்த தை மாசத்தை கவனமுடன் செயல்படுத்துங்கள். நிச்சயமாக இந்த தை மாசத்துல ஒரு சிறப்பாக இருக்கும் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. திருச்சிற்றம்பலம் சிதம்பரம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிதம்பரம்.